Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய train ஜேர்னியை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வந்தே பாரத் train தான். தென் தமிழகத்தோட முதல் வந்தே பாரத் train தான். இங்கேருந்து திருநெல்வேலிக்கு நிறைய பேர் travel வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த எக்மோர்லேருந்து Madurai க்கு தான் நான் இந்த travel பண்ண போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த travel எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வந்தே பாரத் train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருக்குங்க. நீங்கள் வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி கடைசி நேரத்தை டிக்கெட் எடுத்துகிட்டு இந்த ட்ரெயினில் ஏற முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Vaigai express one two six three five அது டிபச்சருக்கு ரெடியாக இருக்குது. அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன் ஐம்பது தான். இதுவும் சூப்பர் ஃபாஸ்ட்டு தான். பட் நம்ம போக போகிறது வந்தே பாரத். வந்தே பாரத் ரெண்டு ஐம்பதுக்கு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் போயிட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். எனக்கு ஆப்போசிட்டில் train உள்ளே வந்துக்கிட்டே இருக்குங்க. train வரும்போதே பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. சிங்கம் உள்ளே வருதுங்க. Make in India product Vande Bharat. திருநெல்வேலியிலேருந்து இங்கே வரும்பொழுது இந்த ட்ரெயினோட நம்பர் டூ ஜீரோ ட்ரிபிள் சிக்ஸுங்க. வித்தின் ஆஃப் அன் ஹவரில் இதை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பேசஞ்சரை உள்ளே ஏற அனுமதிப்பாங்க. நீங்கள் சீக்கிரமாக வந்தாலும் train ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் நீங்கள் train ஏற முடியும். இந்த ஸ்டேஷனுக்குள்ளே நான் வந்துட்டேன். பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்ல தான் நம்மளோட வந்தே பாரத் train வந்திருக்குங்க. இந்த train பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பதுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எயிட் ஃபார்ட்டி ஃபைவுக்கு Madurai க்கு போய் ரீச் ஆகுது. இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா two zero double six five. இப்போ வாங்க இந்த travel வீடியோவை என்ஜாய் பண்ணலாம். இந்த எக்மோர் திருநெல்வேலி வந்தே பாரத் train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஐம்பதுக்கு Chennai எக்மோரில் ஸ்டார்ட் பண்ணி அதே நேரத்தில் நைட் டென் ஃபார்ட்டிக்கு திருநெல்வேலி ரீச் ஆகுதுங்க. இங்கேருந்து Madurai பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸுங்க. இது ரீச் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ். எக்ஸிக்யூட்டிவ் சூப்பராகவே இருக்குது. இந்த எக்ஸிக்யூட்டிவும் நம்ம இந்த விஜயவாடா வந்தே பாரத்தை விட இது கொஞ்சம் சூப்பராக இருக்குது. அதில் கால் ரொம்ப முன்னாடி இருந்தது, இது காலில் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ்ல இது ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. பட் ரேட் வைஸ் அதிகம். நம்ம போக போகிறது சேர் காரில் தான். வாங்க போகலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல கூலிங், டீசெண்டாக, நீட்டாக, எக்ஸ்ட்ரா கேமரா. கீழே உங்களுக்கு பட்டன்ஸ் இருக்கும். ரொம்ப நேரம் வெயிட்டிங்கில் இருக்கிறதுனால நல்லா கூலிங்காக இருக்குது. விண்டோஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்க வேண்டியது.
ஓகே, கீழே உங்களுக்கு வாட்டர் can வைக்கிறதுக்கு, பேப்பர் வைக்கிறதுக்கு எல்லாமே இடம் இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தாச்சு. இப்போ வாங்க சேர் கார் நம்ம சீட்டுக்கு போகலாம். Okay, setting temperature sixty five sixty two. நடுவில் ஹாட் வாட்டர் வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்நாக்ஸு, டின்னர்ஸு எல்லாமே வரும். வாங்க பார்க்கலாம். அந்த இதுக்கும் இந்த இதுக்கும் ரொம்பவே சின்னதாக இருக்குது. ஆக்சுவலி இது ரெண்டு பேருக்குமே சேர்த்த மாதிரி தான் இருக்குது. பட் இது ரொம்ப சின்னதாக இருக்குது. விஜயவாடாவில் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் பாக்ஸ் இருக்குது. கேமராலாம் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஆட்டோமேட்டிக் டோருன்றதுக்காக எதுவுமே ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் டிரைவர் கிட்ட பேசணும்னா இங்கே புஷ் பட்டன் இருக்கும். அதில் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் டிரைவர் கிட்ட பேசலாம். எக்ஸிக்யூட்டிவ் கோச்லேருந்து இப்போ என்னுடைய சேர் கார் கோச்சுக்கு வந்து உட்காந்துட்டேங்க. இப்போ நம்ம சேத்துப்பட்டு கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அந்த மாதிரி இருக்குது. இந்த கோச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு பெட்டிகள் கொண்டது தான். சேத்துப்பட்டு தாண்டின உடனே ஸ்பீடு சும்மா அந்த மாதிரி இருக்குங்க. இப்போ கிட்டத்தட்ட தாம்பரம் ரீச் பண்ண போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா மூணே காலுங்க. இப்போ வரப்போகிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் ஜங்ஷன். வாங்க தாம்பரத்துலேருந்து மக்கள் எப்படி ஏறுறாங்கன்றதை பார்க்கலாம். கரெக்டாக த்ரீ ஃபிஃப்டீனுக்கு தாம்பரம் வந்து ரீச் பண்ணிட்டோங்க. நீங்கள் Chennai யிலேருந்து Madurai க்கு போகிறதுக்கு உண்டான டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதுவே தக்கல் புக் பண்ணுறதா இருந்தால் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருங்க சேர் காருக்கு. எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலையே சின்ன ஸ்டாப்பிங்னு பார்த்தீங்கன்னா இந்த தாம்பரம் தாங்க. என்ன இஎம்யூ நம்மளை ஓவர்டேக் பண்ணுதா? இஎம்யூ ஓவர்டேக் பண்ணுதுன்னு தாங்க நான் நினச்சேன். அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா ட்ராக்கு நம்ம கைவசம் இருக்குது. நூற்றி பத்து கிலோமீட்டர் தாண்டி இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் டச் பண்ணி தாங்க போயிட்டுருக்கோம். இப்போது இந்த train கிராஸ் பண்ணுறது வண்டலூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. டூ ஃபிஃப்டிக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட வண்டலூர் தாண்டி போயிட்டுருக்கு. இந்த இடத்துல நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு ட்ராபிக்கானா ஜூஸ் அண்ட் ஒரு மசால் வடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ பவுடர். இந்த டீ பவுடர் உண்மையிலேயே ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்தால் சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு மஞ்சு. அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் பார்க்குறது காரா சேவுங்க. இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் சூப்பரான ஒரு டீயை ரெடி பண்ணிட்டோம். டென் மினிட்ஸ்லேயே அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஆளும் வந்துட்டாங்க. இப்போது ட்ரெயினும் விழுப்புரம் ஜங்ஷனுக்கு வந்து சேர்ந்துருச்சுங்க. இந்த விழுப்புரம் ஜங்ஷனுக்கு இவ்வளோ சீக்கிரமாக வந்து சேர்றது உண்மையிலேயே சாதாரண விஷயம் இல்லைங்க. விழுப்புரம் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபார்ட்டிங்க.
இப்போ நம்ம விழுப்புரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரத்தில் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
இப்போது இந்த விழுப்புரம் ஜங்ஷன்லேருந்தும் train ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
அடுத்ததாக train ரீச் ஆக போகிறது திருச்சிராப்பள்ளி தாங்க. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா six forty. Trichy railway station வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ வாங்க ட்ரிச்சி ஸ்டேஷன் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வரலாம். ட்ரிச்சி ரயில்வே ஸ்டேஷனில் food அலாட்மெண்ட்டுக்காக ரெடியாக இருந்தாங்க. சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இந்த ட்ரிச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அடுத்தது veg meals, non veg meals கேட்டு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. டைம் பார்த்தீங்கன்னா செவன் டென். உங்களுக்கு நான்வெஜ் காம்போ பார்த்தீங்கன்னா pulao, gravy, chapati, dal and chana, அது கூட ரெண்டு குலாப் ஜாமுன்ஸும் கொடுக்குறாங்க. கூடவே ஒரு தயிர் பேக்கெட்டும் கொடுக்குறாங்க. மொத்தத்தில் இதுதான் பார்த்தீங்கன்னா நான் வாங்கின நான்வெஜ் காம்போ. திண்டுக்கல் ஒரு சூப்பரான ஸ்டேஷன். நீங்கள் பழனிக்கெல்லாமே போகிறதுக்கு இந்த திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரலாம். அண்ட் கொடைக்கானல் போகிறதுக்கும் திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் பண்ணலாங்க. டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட seven fifty eight. Okay viewers, இந்த travel வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்திய ரயில்வேயுடன் பயணம் செய்ததற்கு நன்றி. ஆக்சுவலாக நாங்கள் தான் சொல்லணும், எங்களை பத்திரமா கொண்டு வந்து சேர்த்ததுக்கு இந்திய ரயில்வேக்கு நன்றி. இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Madurai வந்துட்டோங்க. Madurai யில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை ஜோராக பெஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எட்டு நாற்பத்தொன்றுக்கு நான் இந்த Madurai ஜங்ஷனுக்கு வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட பெப்பிள்ஸ் tamil சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள்.